சார், இப்போ சனாதனத்தை பற்றி பே பேசின உதயநிதி வீட்டிலேயே வந்து பிராமண பூஜை பண்ணியிருக்காங்க, பிராமண தோஷம்னு சொல்லி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் திருச்சியில் கைது பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு கொடுஞ்செயல். நீங்க செஞ்சிட்டீங்க, பாத பூஜை செஞ்சிட்டீங்க, செஞ்சுட்டு போங்க. அதை நான் இந்த மாதிரி நேர்காணல சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அவரை வந்து உடனடியாக வழக்கு போட்டு உள்ளதள்ளிட்டீங்க. நீங்க தவறு செய்வீங்க, அதை வெளிப்படுத்தினா அவரை தூக்கி உள்ள வைப்பீங்கன்னா இது எந்த மாதிரியான ஜனநாயக அமைப்புன்னு நீங்க பாருங்க. சனாதனத்தை எதிர்க்கிறதுங்கிறது வெற்றி வார்த்தை, வெற்றி வெற்று வார்த்தையா இவங்க பயன்படுத்துறாங்க. ஒரு ஒரு சன பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தருக்கு பிறப்பாலேயே ஒருத்தருக்கு உயர் பதவி கிடைச்சிருங்கிற கோட்பாடு தான் சனாதனம். இவ்வளவு ஒரு நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் வந்து உங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாருங்கிறத திறந்து இப்ப ஒவ்வொரு சமூகத்துக்கும் எடுத்துக்கிறீங்க, நீங்க எடுத்துக்கிறீங்க. இப்ப நான் ஒரு எளிதா புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன். இப்ப நான் நாடாரு, நான் ஒரு கோனாருன்னு வச்சுக்கிறேங்க. நான் கோனாருக்கு நாட்டுல ரெண்டே அமைச்சர் தான். ஆனா உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர், அது முதன்மையான அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ரெண்டையும் நீங்க வச்சுக்கிறீங்க. இது எந்த மாதிரியான சமூக நீதி? இந்த கேள்வி யாருமே கேட்கக்கூடாதுங்கிறதான் சனாதனம். இது உங்களுக்கு நீங்க தவறு பண்ணுவீங்க, அதையும் நாங்க கேட்கக்கூடாது. அவர் என்ன சொன்னாருன்னு இந்த மாதிரி செஞ்சிருக்காங்கிறத ஒருத்தருக்கு அழைச்சு அந்த போய் செஞ்சவர்கிட்ட நிரூபிச்சுட்டாரு, அவ்வளவுதானே. அவர் எதுக்கு உள்ளதில் நீங்க?
ஆனா, பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் தே- தேடுதல் குழு வந்து தமிழ்நாடு அரசு அமைச்சது வந்து தப்பு, அதை திரும்ப பெறணும் நேற்று ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசுக்கு சொல்லியிருக்காங்க. அது எப்படி?
அதெல்லாம் இல்லை. இது ஆளுநர் அவர் அவர் அந்த அதிகாரத்தை அவருக்கு வேணும் பாருது, அதை நம்ம ஏற்க முடியாது. ஒரு கேள்விதானே தம்பி, ஒரு கேள்விதான். இது மக்களாட்சி, ஜனநாயக நாடுங்கிறோம், மக்களுக்கான அதிகாரம்ங்கிறோம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குங்கிறத நம்ம ஏற்க முடியாது. அது சரியான ஜனநாயகம் இல்லை, மக்களாட்சியும் இல்லை, மக்களாட்சிக்கு நேர் எதிரானது. அதனால இப்ப இப்ப தமிழ்நாடு அரசு நியமிக்குதுன்னா அதை நம்ம ஆதரிக்கணும், அதான் சரியானது. நீங்க ஒவ்வொன்றுக்கும் நாங்க வந்து சட்டசபையில தீர்மானம் போட்டு ஒரு சட்டம் இயற்றி உங்களுக்கு முன்னகர்த்தும் போது நீங்க கையெழுத்து போட மாட்டீங்கன்னா இது என்ன வேலை இது சொல்லுங்க? நாங்க தானே மக்களில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அதிகாரம் தான் மக்களுக்கான நலத்திட்டத்தை, மக்களுக்கான சட்டத்தை வரைய முடியும். அப்ப அதை அங்கீகரிக்கிறதா உன் வேலை, நீ அதை போட முடியாது, அதை செய்ய முடியாதுன்னா அதெல்லாம் சேட்டை. அதனால அதை ஆளுநர் சொல்றதை நம்ம ஏற்க முடியாது.
சரி, இப்போ சார் இப்போ இலங்கை அதிபர் வந்து டெல்லி வந்துட்டு போயிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு நியமிச்சதை அதுதான் இப்போ இப்போ அவ அது நியாயமானது எப்படின்னா, அங்கே வந்து இவங்க வந்து அதானிக்கு வந்து அந்த காற்றாலை மின்சாரத்தை அங்கே நிறுவுறாங்க, மலை நம்ம கடற்கரை ஓரத்துலையும் மலையடி வாரங்களையும், குறிப்பாக நம்ம நிலப்பகுதியில். அதுக்காக பேசுறதுக்கு அவர் அழைச்சிருப்பாங்களே ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம வைக்கிற கோரிக்கை, அவங்க சொல்றதை பாருங்க, மீனவர் சிக்கலை வந்து மனிதாபிமான அடிப்படையில் அணுகிறது, பேசி தீர்வு காண்றதுன்னா எந்த மான அடிப்படையில் நீங்க எண்ணூத்தம்பது பேர் எங்களை சுட்டிங்க?
எனக்கு என்ன மனிதாபிமானம் இருக்குது? எனக்கு உரிமை தான் இங்க இருக்குது. கச்சத்தீவை எடுக்கிறத தவிர என் மீனவ மக்களுக்கு, என் சொந்தங்களுக்கு வந்து அங்க பாதுகாப்பும் இல்லை, வாழ் உரிமையும் இல்லை. கச்சத்தீவு எனக்கு என்றால் என்னுடைய கடல் பரப்பு தூரம், கச்சத்தீவு அவனுக்கு என்றால் அவனுடைய கடல் பரப்பு தூரம். இப்ப அதான் அங்க இருக்கிறது. நான் எல்லை தாண்டி வர்றேங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு. உங்களுக்கு துணிவு கிடையாது. எல்லை தாண்டி கேரள மீனவன் போறானா இல்லையானா பதில் இல்லை, போறான். அவனை ஏன் வலை பறிக்கிறது இல்லை, சுடுறது இல்லை, படகு பறிக்கிறது இல்லை, கைது பண்றது இல்லை? யாராவது ஒரு காரணம் சொல்லணும்ல. அப்போ எல்லை தாண்டி வருவான் மீனவங்கிறது சிக்கல் இல்லை, தமிழனுங்கிறதான் பிரச்சனை. அதை கேட்க முடியல. அப்போ நீங்க கச்சத்தீவு யாருடையது? இந்தியாவின் சொத்தா? யாராவது சொல்லுங்க. இல்லை எங்க பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்தா? என் நிலம், என் பூர்வீக நிலம், என் பாட்டனுக்கு, அது பேரம்பேத்திகளுக்கு சொந்தம். நீங்க மன்னர் மானி ஒழிப்புல எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு தீர்மானம் போடல, ஒரு விவாதம் பண்ணல, டப்புன்னு எடுத்து கொடுத்து விட்டீங்க. அப்படித்தானே? எதேச்சியா எடுத்து அப்படியே கொடுத்து விட்டீங்க. அதுவும் தொண்ணூத்தொன்பது ஆண்டுக்கு லீஸு கொடுத்தாதான் சொல்றாங்க லீஸ் ஒப்பந்தத்துல. இப்ப அவன் அப்படிலாம் ஒப்பந்தம் இல்லைன்னா அவங்க சொல்றாங்க. இத்தனின்று நாடு, நீங்க சொல்லுங்க, இத்தனை இத்தனை இவ்வளவு பெரிய நாடு, இந்த நாட்டின் குடிமக்கள்ல இவ்வளவு பேரை சிறை பிடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான். அந்த அவமானம் மொட்டை அடிக்கப்பட்டவனுக்கு இல்லை, இந்த நாட்டை ஆளுகிற அதிகாரி அதிகாரங்களுக்கும் தலைவர்களுக்கும் தான். ஒரே சங்கிலியில பனிரெண்டு பேரை இழுத்துக்கிட்டு போறான். எங்களுக்கு துடிக்குது, ஏன்னா ரத்தம் ஒன்னா இருக்கு. நீங்க அதை பத்தி கவலைப்படவே இல்லையே, கண்டிக்கவே இல்லையே. ஒரே ஒரு கேள்வி உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன். குஜராத்ல ஒரு மீனவனை கைது பண்ண பிறகு பாகிஸ்தான் கடற்படையை விரட்டி போய் இந்திய கடற்படை ராணுவம் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்துச்சா இல்லை? அதை மட்டும் பண்ணுச்சுல்ல. அதே மாதிரி எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டிருக்கு, பல மீனவர்களை விரட்டி விரட்டி கைது பண்ணுதே. ஒரு தடவையாவது அங்க நிக்கிற கடற்படை ராணுவம் எங்கள் மீனவ சொந்தங்களை கைது பண்ணும்போது தடுத்து பிடிச்சு மீட்டு கொண்டு வந்ததுங்கிற செய்தி நீங்க யாராவது படிச்சிருக்கீங்களா? அப்புறம் நான் இந்த நாட்டின் குடிமகனா இல்லையாங்கிற கேள்வி எழுமா எழாதா? அதை மட்டும் சொல்லு. நான் வரி கட்டணும், வாக்கு செலுத்தணும், என் நிலத்தின் வளத்தை நீ சுரண்டி கொண்டு போகணும். எனக்கு உயிர் இல்லை, எனக்கு உணர்வு இல்லை, எனக்கு உரிமை இல்லை, எனக்கு வாழ்க்கை இல்லை. என் வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படாத. நீ வாக்கை கட்டி எப்படி வெக்கம் இல்லாம என் வீட்டுக்கு வர, எப்படி வர?
சார், இளையராஜா வந்து கருவறைக்கு அனுமதிக்கப்படலை, ஆனால் எனக்கு தனக்கு எந்த அவமானமும் நடக்கலைன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எங்க அப்பாவுடைய மாண்பு, அவருடைய பண்பு. ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்குன்னு ஒண்ணு இருக்குது. இது எத்தனாயிரம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு சகிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குது. கோயில் ஒரு பொதுவா இப்படி ஒரு கேள்வி கேட்போம், கோயிலு கட்டினவே யாரு? அது எங்க பாட்டன் குலசேகர பாண்டியன். கோயிலுக்கு உள்ள இருக்கிற தெய்வமா இருக்குல்ல அந்த ஆண்டாள், அது யாரு? அவ அவ என்ன பாடு? திருப்பாவையும் திரு நாச்சியார் திருமொழியும் பாடினவ. எதுல பாடினா? இந்த மொழியில. அவ யாரு? தமிழ் குலமகள், தமிழ் மூதாத, அப்படிதானே? கட்டுனது எங்க பாட்டன். மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினவன் எங்க பாட்டன். கோயில் கட்டினவன் எங்காலு, கோயில் கட்டப்பட்டது எங்காளுக்கு. இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதேங்கிறதுக்கு? நீ என்ன பண்ண? செங்கல் எடுத்து கொடுத்தியா? இல்ல சங் என்ன உனக்கு என்ன சம்பந்தம்? கேட்டா விதி, விதியை விதிச்சது யார்?
ஆகம ஆகம விதிப்படி.
விதியா சதி? இந்த விதியை வகுக்க நீ யார் முதல்ல?
இது யார் இந்த ஆகம விதிங்கிறதை விதித்து விதிச்சது யார்? இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார்? இல்ல அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து வகுத்த அரசியல் சாசனம் அது. சொல்லுங்க, இதை மீறக்கூடாது சட்டத்தின்னு சொல்றதுக்கு சொல்லுங்க. நீங்க கேட்டா நீங்க ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுக்குள்ள எப்படி வரக்கூடாது, அங்க மருத்துவர் தான் இருக்கு. அது சுகாதாரம் சம்பந்தப்பட்டது, நோய் தொற்று சம்பந்தப்பட்டது. கருவறைக்குள்ள நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை? எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலயும் இந்த கொடுமையை நீங்க தொடருவீங்கன்னா எப்படி சகித்துக்கிற சொல்றீங்க நீங்க? எப்படி இது? இதுக்கு சப்பக்கட்டு சனா அது வந்து அது ஆகம விதி, ஆகம விதி சரிங்க. அந்த விதியை விதிச்சது யார்? விதியா சதியா? எனக்கு பதில் ஆகம விதியை இவர்கள் உட்கார்ந்து வகுத்தார்கள். ஏன் வகுத்தார்கள்? நான் வரக்கூடாதுங்கிறது ஒரு விதியா? அது சதி. எத்தனை காலத்துக்குங்க இந்த இடஒதுக்கீடு முறை ஏன் வந்தது? சீமான் இந்த தெருவுல போகக்கூடாது, அவன் ஏழைங்கிறதுக்காக போகக்கூடாது, இந்த குளத்துல குளிக்கக்கூடாது ஏழைங்கிறதுக்காக குளிக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது ஏழைங்கிறதுக்காக வரக்கூடாதுங்கிறது இல்ல. நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி, இழி மகன், தீண்டத்தகாதவங்கிறனால தான் என்னை இந்த தெருவில் நடக்கக்கூடாது என்ன, இந்த குளத்துல குளிக்காத என்ன, இந்த கோயிலுக்குள்ள வராத என்ன. அதுக்கு எதிராக எதன் அடிப்படையில் எந்த சாதியை வைத்து என்னைய கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே அடிப்படையில் குர்ரானு போராடி பெற்றதான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம், இந்த ரிசர்வேஷன் கோட்டா. அது விளங்குது இல்ல? அப்படி இருக்கும்போது நீ அதே இதை இன்னைக்கும் தொடர்ந்து இதுக்கு வராது அப்படின்னா ஏதாவது சொல்லுங்க. நீங்க இது என் வீடு, நான் கஷ்டப்பட்டு கட்டினது, ஏதாவது சொல்லு. இந்த நூற்றாண்டுலையும் இவ்வளவு கல்வி பெற்று நாங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது எங்களை நாங்க உலகம் தழுவி நினைச்ச ஒரு கூட்டத்தை உள்ள வராதரானா எவ்வளவு வெறி வரும்? சரி, அந்த உள்ள இருக்கிற ஆண்டாள் சிலையை செய்தது நீங்கள் நீங்களா நீங்களா அது தூக்கி கொண்டு வச்சது யார்? நீங்க நீ பல்லக்கில் தூக்கி கொண்டு இறக்குனது நீங்க. அப்ப எப்படி அப்ப தொடும்போதெல்லாம் தீட்டா இல்லையா? அந்த கற்ப கிரகத்தை கட்டினவன் நீங்களா எங்க நாங்களா? யாராவது சொல்லுங்களேன், யார் கட்டினது சொல்லுங்க. அப்ப கட்டும் போது வராத தீட்டு, அந்த சிலையை நான் செய்யும் போது வராத தீட்டு, தூக்கி கொண்டு வைக்கும் போது வராத தீட்டு, இப்ப கிட்ட வந்து கும்பிட்டா வந்துரும்னா எப்படி? இளையராஜாங்கிறவன் ஒரு எலும்பு நரம்பு ரத்தம் சதை இருக்கிற மனுஷன் நினைக்காத, அவன் இசை இறைவன். நீ எத்தனையோ அவதாரம்னு சொல்றீங்களா, அதுல அவன் ஒரு அவதாரம், இசைக்கென்று பிறந்த அவதாரம் எங்க அப்பன். ஏன் அவனை எப்படி நீ இழிவுபடுத்துவ? நீ தகுதி பார்த்து எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்களா? தலித்துன்னு கொடுத்தேங்கிற நீ. நான் எவ்வளவு உயரத்திற்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு கலைஞனே நீ தாழ்த்தப்பட்டவனை தான் பாக்குற. அப்ப நீ என் மேல சுமத்தப்பட்ட தீண்டாமை, இந்த சாதி இழிவு இன்னும் போகல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவே கோயிலுக்கு வெளியில் நிறுத்தணும் தான் நீ பூரி ஜெகநாதர் கோயில்ல. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அம்மா திரௌபதி முர்முவே வெளியில் நிறுத்தணும், கட்டை கட்டி வெளியில் நிறுத்தணுங்க தான் நீங்க.
மாதாக்கு ஜேன்னு போட்டவங்க தானே நீங்க. எங்க இருக்கு பாரத மாதாக்கு ஜே? பாரத மாதா நிக்கிறாள், நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களே. அப்புறம் நாட்டின் முதல் குடிமகன் மேலேயே மகள் மேலே திணிக்கப்படுகிற தீண்டாமை, அவளுக்கு அந்த நிலைமையில சாதாரண குடிமக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை? அப்போ ஆகம விதி இருக்கட்டும், அந்த விதியை வகுத்த ஆள் யாரு? அவரோட பேசிக்கிடுவோம், நீங்க விளக்கிறீங்க, இங்க வாப்பா அப்படின்னு நாம பேசுவோம், அவரோட பேசுவோம்.
சார் கடைசியாக ஒரு கொஸ்டின் சார், உங்களுக்கும் திருச்சி எஸ்பிக்கும் உள்ள அந்த மோதல் முடிஞ்சிருச்சா சார்? முற்று முற்றுக்கு வந்துருச்சா?
முற்றும்.
சார் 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 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்க போட்டிருந்தீங்களா?
அதிமுக அதிமுகவை காப்பாற்ற அவங்க
அது போட்டியிடாம எப்படி இருப்பேன் சொல்லுங்க?
ஆனா அதிமுகவை காப்பாற்றணும்னா அவங்க மீண்டும் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தினகரன் பேசியிருக்காரு.
கூட்டணியா சார்?
அப்படிதான் காப்பாற்ற முடியுமா அதிமுகவை?
அது அது இருங்க, அதிமுக பத்தி இவரே நீங்க தனி வீடு கட்டி போயிட்டிய, அந்த வீட்டுல வந்து நீங்க மழை ஒழுகாம இருக்கணும்னா வெள்ளை அடிக்கும், இதெல்லாம் இதுக்கு அவர் அவர் வீடு, அதை அவர் பார்த்துப்பாரு. நீங்க உங்க கட்சியின் முடிவு என்னன்னு சொல்லுங்க, அவ்வளவுதானே. அதுல எனக்கு நமக்கு அவசியம் இல்லை. அது அவங்க இது பழைய பங்காளிகள் சட்டை பிரச்சனை, நாங்க போட்டிடுறோம்.
தனித்தா இல்ல
யோசிக்கிறத பார்த்தா கூட்டணி மாதிரி தெரியுது சார்.
சரி, நான் யார் கூட வைக்கலாம், யாராவது சொல்லுங்க. பொறுப்பு, who is the response?
உங்களை ஏற்கிறவர்களோட வைக்கலாம், உங்களை ஏற்றுக்கிறவங்களோட வைக்கலாம்.
உங்க ஒத்த கருத்து யார்கிட்ட சார் இருக்கு? யார்?
என்னோட என் தலைவன் பிரபாகரன்கிறேன். யாராவது ஏற்கிறீங்களா? ஏற்கிறீங்களா சொல்லுங்க. யாராவது என் பக்கத்துல நிப்பீங்களா சொல்லுங்க. எந்த ஆட்சியிலாவது எங்க தலைவர் படத்தை பதாகையில வைக்க அனுமதிக்கிறீங்களா? பிறந்த நாளைக்கு ஒரு சூரட்டி ஒட்ட விடுறீங்களா? இதெல்லாம் ஒரு கொடுமை. நீங்க சரி போதும்னு நினைக்கிறேன். நல்லது.